natrinai padal. நெய்தல் பரதவர் காதல் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை குறை வேண்டிய தலைவனை தோழி சேட்படுத்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைவன். இவளே கானல் நண்ணிய காமர் சிறுகுடி. நீல் நிறப் பெருங் கடல் கலங்க உள்புக்கு மீன் எறி பரதவர் மகளே நீயே. நெடுங் கொடி நுடங்கும் நியம மூதூர்க் கடுந் தேர் செல்வன் காதல் மகனு. நினச் சுறா அறுத்த உணக்கல் வேண்டி. இனப்புள் ஒப்பும் எமக்கு நலன் ஏவனோ? புலவு நாறுதும் செல நின்றிமோ? பெரு நீர் விளையுள் எம் சிறு நல் வாழ்க்கை நும்மொடு புரைவதோ அன்றே? எம்மனோரில் செம்மலும் உடைத்தே. நின்னாற் காதலிக்கப்படும் இவள்தான் கடற்கரைச் சோலையிற் பொருந்திய அழகிய சிறுகுடியின் கண்ணே இருக்கின்ற நீலநிறத்தையுடைய பெரிய கடலும் கலங்குமாறு அதன்மேற்சென்று வலைவீசி மீனைப் பிடிக்கின்ற பரதவர் புதல்விகண்டாய்; நீதானும் நெடிய கொடிகள் காற்றாலசைந்து நுடங்கும் கடைத் தெருக்களையுடைய பழைய ஊரின்கணுள்ள கடிய செலவினையுடைய தேரையுடைய செல்வ மன்னன் காதலிற் பெற்று வளர்த்த புதல்வனாயிரா நின்றனை, ஆதலிற் குலத்திற்கே பொருத்தமில்லை. அங்ஙனம் மணப்பதாயினும் நிணத்தையுடைய சுறாமீனை அறுத்திட்ட தசைகளைக் காயவைத்தல் வேண்டி வெயிலிற் போகட்டு அத்தசைகளைக் கூட்டமாகிய காக்கைகள் கவராதவாறு அவற்றை ஓட்டிப் பாதுகாக்கின்ற எமக்கு நின் சிறந்த நலன்தான் யாது வேண்டிக் கிடந்தது ஒன்றும் வேண்டா. சுறா நிணத்தைத் தடிந்து பரப்புதலானே யாம் புலவு நாற்றம் நாறுகின்றேம் இந்நாற்றம் நீ பொறாயாகலின் எம்மருகில் வராதேகொள் அகன்று போய் நிற்பாய் மன் கடநீரை விளைவயலாகக் கொள்ளுகின்ற எமது சிறிய வாழ்க்கையானது நும்மோடு ஒக்க உயர்வுடைத்தன்று எம்போன்ற பரதவரில் நின் போன்ற செல்வமாக்களையும் எங்கள் மரபுடைத்தாயிரா நின்றது. Natrinai padal கடலோர குலப்பெண் ஒருத்திக்கும் நகரத்துச் செல்வந்தனுக்கும் இடையிலான பொருந்தா காதலைப் பேசுகிறது. கடலில் மீன் பிடிக்கும் பரதவர் குலத்தைச் சேர்ந்த அவள் எளிய வாழ்க்கை வாழ்பவள். நகரத்துச் செல்வந்தனோ செல்வச் செழிப்பில் வளர்ந்தவன். இருவரின் வாழ்க்கை முறையும் குலமும் வேறு என்பதால் அவர்களது காதல் பொருந்தாது என்கிறாள். சுறா மீன் உலர்த்தும் தொழிலில் இருப்பதால் தன் உடலில் வீசும் புலால் நாற்றத்தை சுட்டிக் காட்டி அவனை விலகி நிற்கச் சொல்கிறாள். மேலும் கடலோர வாழ்க்கையும் நகரத்துச் செல்வமும் ஒப்பிட முடியாதவை என்றும் பரதவர் குலத்தில் செல்வம் இருந்தாலும் தங்களுக்கு அது முக்கியமில்லை என்றும் கூறுகிறாள். குல வேறுபாடு மற்றும் வாழ்க்கை முறை வேறுபாடுகளால் அவர்களின் காதல் சாத்தியமில்லை என்பதை அவள் வலியுறுத்துகிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.